இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலை வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். கோபி வீட்டார்களுடன் வந்து பாக்கியாவிற்கு நான் நிறைய அநியாயம் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லி பேசியதோடு ஈஸ்வரியிடம் நான் உங்களுக்கு ஒரே ஒரு பையன் தானே, ஏன் அப்பாவோட உடலுக்கு வந்து கொல்லி வைக்க விடலை அப்படின்னு சொல்லி ரொம்பவும் பாதித்தது அப்படின்னு சொல்லி ரொம்ப எமோஷ்னலாக பேசுகிறார். அதன் பின்பு பாக்கியா வாக்கிங் போக அந்த நேரத்தில் வந்து பாக்கியா வாக்கிங் போனால் யார் இனியாவுக்கு வந்து சாப்பாடு கொடுப்பது என்று கேட்கிறார். அதற்கு வந்து இனியாவும் ஈஸ்வரியும் சிரித்து விட்டு பாக்கியா காலை சாப்பாடு மதிய சாப்பாடு எல்லாமே செய்து வைத்து விட்டு தான் செல்வார் அப்படின்னு சொல்ல, ஜெனிக்கும் வந்து ஆரோக்கியமான சாப்பாடு வந்து செய்து வைப்பார். பாக்கியா இத்தனை மணிக்கு எழுந்து கொள்கிறா, எத்தனை மணிக்கு வந்து தூங்குறா என்பது யாருக்குமே தெரியல என்று பாக்கியாவை பற்றி பெருமையாக பேசுகிறார் ஈஸ்வரி. மேலும் வந்து அவர் ஒரு அதிசய பிறவி என்று சொல்கிறார். அதன் பின்பு வந்து ராதிகா வீட்டிற்கு வர ஈஸ்வரி வந்து கோபியை பார்க்க விடாமல் வந்து மறுக்கிறார். ஆனாலும் வந்து அங்கே இருந்த பாக்கியா ஈஸ்வரியை வந்து மிரட்டி வைத்து ராதிகாவை வந்து பார்க்க அனுப்புகிறார். ராதிகா உள்ளே போய் கோபியை வந்து அழைக்கவும் அவர் வந்து நல்ல தூக்கத்தில் இருக்கிறார். இதனால் வந்து ராதிகா வெளியே வந்து விடுகிறார். இதன் போது வந்து இனி இனி வந்து கோபியை பார்க்க வர வேணாம் அப்படின்னு சொல்லி ஈஸ்வரி சொல்லி அனுப்புகிறார். அதன் பின்பு வந்து கோபி ரூமில் இருந்து தண்ணீர் கேட்க ஈஸ்வரி வந்து தூங்குவது போல வந்து நடிக்கிறார். கோபி மீண்டும் மீண்டும் வந்து கேட்டுக்கொண்டிருக்க பாக்கியா வேறு வழி இல்லாமல் தண்ணி கொண்டு போய் கொடுக்கிறார். இதன் போது வந்து கோபி தன்னை வந்து காப்பாற்றியதுக்கு நன்றி கூறுகிறார். மேலும் தான் இதை நான் எப்போதும் மறக்க மாட்டேன் என்று சொல்கிறார். இதனை வந்து வெளியே இருந்து ஈஸ்வரி வந்து கேட்டு சந்தோஷப்படுகிறார். இறுதியாக வந்து செல்வி பாக்கியாவிடம் ஈஸ்வரிக்கு உன்னையும் கோபி சாரையும் வந்து சேர்த்து வைப்பது தான் பிளான் இருக்க போல என்று சொல்கிறார். இதை கேட்டு பாக்கியா அதிர்ச்சி அடைகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட்.